வணக்கம், நான் உங்கள் செஃப் செல்வன். இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷல் ஆர்டரு ஒரு ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு பண்ணுறோம். அறுபது பேருக்கு எட்டு கிலோ ரைஸில் தம் பிரியாணி மட்டனில் பண்ணுறோம். அவங்க கொஞ்சம் ரிச்சாக பண்ணலாம் அப்படின்னு விரும்புறதுனால ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு மட்டன் போட்டு, அதுவும் கொஞ்சம் ஸ்மால் சைஸு பீஸாக கட் பண்ணி ஒரு ஆளுக்கு எட்டுலேருந்து பத்து பீஸ் வர மாதிரி செழிப்பாக மட்டன் போட்டு தான் பண்ணுறோம். பதினாறு கிலோ மட்டன் எடுத்துக்கிறோம். இருபத்தஞ்சி கிலோ சைஸ் தான். அப்போ ஒரு கிலோவுக்கு கிட்டத்தட்ட நாற்பது பீஸு வரும். அப்போ அந்த பதினாறு கிலோவுக்கு அறநூறு பீஸு மேலே தான் வரும். அப்போ ஒரு ஆளுக்கு வந்து ஒரு பத்து பீஸெல்லாம் அசால்ட்டாக கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கான செய்முறை விளக்கம் தான் பார்க்க. மட்டன் வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வரை ஆரம்பத்தில் நம்ம வேக வைக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம தம் போடுற டைமில் வந்து மசாலையெல்லாம் வேக வச்சு கடைசியாக பார்க்குறது ரொம்ப சாஃப்டாக வரும். நம்ம மட்டன் இப்போ ஏற்கனவே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டு இப்போ நல்லா சாஃப்டாகிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மொத்தமாட்டு வந்து நம்ம ஒன்றரை கிலோ இருக்குது. அதில் வந்து மூணாவது ஒரு பங்கு மட்டனில் ஏற்கனவே போட்டிருக்கிறோம். உப்பு கரெக்டாக போட்டுக்கிறோம். மட்டனில் உப்பெல்லாம் கரெக்டாக பிடிச்சி இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை மிளகு போட்டிருக்கிறோம். கொஞ்சம் கொழுப்பு நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அந்த கொழுப்பை பார்த்திங்கன்னா டைரெக்டாக போடுறோம். கொஞ்சம் கொழுப்பும் சேர்ந்து வர டைமில் இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இந்த மட்டன் வந்து நல்லா வெந்துச்சு தொண்ணூறு பர்சன்ட். நம்ம இன்னும் அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுக்கிட்டு இன்னும் ஒரு பெரிய வட்டை அடுப்பில் ஏற்றி அதில் தான் நம்ம மசாலா எல்லாமே ரெடி பண்ணி டைரெக்டாக தான் தம் பிரியாணி பண்ணுறோம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு அடுப்பில் வட்டை வச்சுக்கிட்டோம். இந்த எட்டு கிலோ ரைஸுக்கும் எண்ணெய் ஒன்று அறநூறு வரும். ஆனால் நான் வந்து ஒரு நூறு மில்லி கம்மியாக தான் சேர்க்குறேன், ஒன்றரை லிட்டர் சேர்க்குறேன். நம்ம அந்த கொழுப்பு சேர்க்குறதுனால அதுலேயும் எண்ணெய்க்கு தன்மை வெளியே வரும். அதனால நம்ம கரெக்டாக கொழுப்போடு சேர்த்து எண்ணெய் ஒன்றூறு அறநூறு வர மாதிரி சேர்த்தா போதும். அதிகமாக இருந்தாலும் திகட்டும். எண்ணெய் நல்லா சூடாக சூடாகிட்டு நம்ம பட்டை வகைகள் தாளிப்பு எடுத்துக்கிறோம். இந்த எட்டு கிலோவுக்கும் பன்னிரெண்டு கிராம் அளவில் தாளி போடுறோம். நம்ம ஆக்சுவலாக ஒரு கிலோ ஒரு கிராம் தான் சேர்ப்போம். இது நம்ம மட்டன் ஜாஸ்தியாக சேர்க்கறதுனால அதுக்கு தகுந்தவாறு வெங்காயமும் ஜாஸ்தி சேர்க்குறோம். அதனால என்னென்னா தாளிப்பும் கொஞ்சமாக ஜாஸ்தியாக போட்டுக்கிறோம். நாலு கிலோ வெங்காயம் எடுத்து நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுட்டு அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். நம்ம ஆக்சுவலாக ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம், அப்போ எட்டு கிலோவுக்கு மூணு இருநூறு தான் வரும். நம்ம மட்டன் ஜாஸ்தியாக சாதா ஒன்றரை மடங்கு சேர்ப்போம். இது ரெண்டு மடங்கு சேர்க்கறதுனால ஒரு கிலோவுக்கு ஐநூறு கிராம் வீதம். எட்டு கிலோவுக்கு நாலு கிலோ வெங்காயம் சேர்த்துக்கிறோம். தீயை மீடியமாக வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கணும். நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். அது வரை பொறுமையாக வதக்கி விடணும். கோல்டன் ப்ரௌன் ஆகணும். கோல்டன் ப்ரௌன் ஆகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம இன்னும் புதினா, மல்லி, பச்சை மிளகு, வெள்ளை மிளகு, இஞ்சி போட்டு அதெல்லாமே சேர்க்க போகிறோம். நீங்கள் கடைசி வரை பாருங்கள். ஃபுட் ஆர்டர் எது இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா ப்ரௌன் கலர் ஆகிட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகலை, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கோல்டன் ப்ரௌன் ஆகும். அதுக்குள்ளாடி கட் பண்ணி வச்சுருக்கிற புதினா, மல்லி, வெள்ளை மிளகு, பச்சை மிளகு இவ்வளோ சேர்த்து ஒரு ரெண்டு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு மீதி இருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தக்காளி. தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு கிலோ தான். இந்த நாலு கிலோ வெங்காயத்தை ஒரு கிலோ நாலாச்சு ஒரு பங்கு தான் சேர்க்குறோம். தக்காளி ஃபார்மாலிட்டி சேர்த்தா போதும். அப்புறம் தக்காளி சாதம் அப்படின்ற ஒரு ஃப்ளேவர் வரக்கூடாது, அதனால நாலாச்சு ஒரு பங்கு சேர்த்தா போதும். புதினா சேர்க்குறேன் மூணு பிடி. மல்லியில் ரெண்டு பிடி சேர்க்குறேன், ஒரு பிடி ஃபைனலாக சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வெள்ளை மிளகா ஒரு ஒரு பிடி சேர்க்குறேன். இந்த எட்டு கிலோவுக்கும் ஆக்சுவலாக நம்ம எண்பது கிராம் சேர்ப்போம், இல்லை நூற்றி இருபது கிராம் சேர்க்குறோம். வத்தல் பொடி மட்டன் ஜாஸ்தி இருக்கிறனால உப்பு, காரம், புளிப்பு மூணுமே கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து பிரியாணி நல்லா இருக்கும். நம்ம இந்த எண்ணெயிலே சேர்க்குறனால நல்ல ஒரு கலர் கிடைக்கும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கிண்டி விடணும். வெங்காயமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிட்டு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து கிராம் அளவில் பொடிச்ச சொந்தமாக பொடிச்ச கரம் மசாலா பொடி சேர்க்குறேன். இது எக்ஸ்ட்ரா ஒரு மணத்தையும் டேஸ்ட்டையும் கொடுக்கும். வத்தல் பொடி நல்லா வதங்கி கலரும் வந்துருக்கு. அந்த எண்ணெய் மறுபடியும் திரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா மாறிட்டு இப்போ தக்காளி சேர்க்குறோம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு கல் உப்பு சேர்க்குறோம். உப்பு எப்பவுமே நம்ம பத்து பர்சன்ட் ஜாஸ்தியாக சேர்க்குறோம். ஏற்கனவே மட்டனில் உப்பு போட்டுருக்கிறனால ரைஸு கொஞ்சம் உப்பை உறிஞ்செடுக்கும். அதுக்கு தகுந்தவாறு மட்டும் நம்ம உப்பு ஜாஸ்தியாக போடணும். கிண்டி விட்றேன். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் வீதம் தயிர் கணக்கு பண்ணி மொத்தம் எண்ணூறு மில்லி தயிர், கட்டி தயிர் இதில் சேர்க்கணும்.
ஃபஸ்ட்டு அஞ்சூறு மில்லி ஒரு பாக்கெட் சேர்த்தேன், இப்போ முந்நூறு மில்லி கூட சேர்க்குறேன். நல்லா கிண்டி விடணும். இந்த தயிரும் எல்லா மசாலாவில் சேர்ந்து தயிர் அந்த ஒயிட் கலரில் மாறி வரணும். ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா குக் பண்ணுறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம தொண்ணூறு பர்சன்ட் வேக வச்சுருக்கிற மட்டனை சேர்த்து மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா ஸ்லோ தீர கொதிக்க விட்டுக்கிட்டு அப்புறம் தேவையான தண்ணி சேர்த்துனா நம்ம ரைஸ் ஏற்கனவே கழுவி நல்லா ஊற போட்டுக்கிட்டோம். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் டைரெக்டாட்டு நம்ம இதில் போட்டு தம் போடணும். இப்போ மறுபடியும் நல்ல ஒரு கலர் வந்துட்டு எந்த பச்சை வாசனையுமே இல்லை. இந்த டைமில் மட்டனை சேர்க்கணும். மட்டனில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அப்போது நம்ம ஒரு பத்து நிமிஷம் இதில் வேக வைக்கிற டைமில் தண்ணி கொஞ்சம் வற்றி வரும். மறுபடியும் தண்ணி இருந்தால் கூட அதுக்கப்புறம் நம்ம சாதா தண்ணி சேர்க்க தேவையில்லை. அதுக்கு தகுந்தவாறு கம்மியாக சேர்த்தா போதும். நம்ம ஜாஸ்தியாக பண்ணுற டைமில் பல்காக பண்ணுற டைமில் தண்ணி ஒன்றுக்கு ஒன்றுக்கு சேர்ப்போம். கம்மியாகிற டைமில் நம்ம எட்டு கிலோ அப்படி இல்லைங்கிற டைமில் ஒன்று ஒன்றே முக்கால் கிலோ நம்ம அசால்ட்டாக சேர்த்துக்கலாம். அப்படியே ஸ்லோ தீயில பத்து நிமிஷம் நல்லா குக் ஆகிட்டு இந்த மாதிரி மசாலா எல்லாம் சேர்ந்து வர மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டு பத்து நிமிஷம் அப்படியே பாயில் பண்ணுறோம். அப்புறமா தேவையான தண்ணி சேர்க்கலாம். நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்த கொழுப்பை சேர்த்துருக்குறோம். இதில் ஒரு எண்ணெய் தன்மையாக இருக்கும். இது கொஞ்சம் கூட அடிஷ்னல் டேஸ்ட்டை கொடுக்கும். இது ரொம்ப நேரம் நம்ம குக் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக ஒரு பத்து நிமிஷத்துலேயே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கொழுப்பில் இருக்கிற நெய் எல்லாமே உருகி வரும். இன்னும் ரெண்டு நிமிஷம் போகிற இதுக்கு கூட சேர்த்து குக் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு மூடியை போடுறோம். நம்ம ஏற்கனவே ரைஸு நல்லா வாஷ் பண்ணி ஊற போட்டிருக்கிறோம். இது இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல எல்லாம் கொதிச்சு வரும். நம்ம மட்டனே நல்லா மசாலாவில் வேக வச்சுக்கிறதுனால இது தீயை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வருது. உப்பு, காரம், புளிப்பு மூணுமே செக் பண்ணிக்கிட்டேன். பத்து பர்சன்ட் ஜாஸ்தி வர மாதிரி பார்த்துருக்குறோம். இந்த நெய்யெல்லாம் மேலே அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ ரைஸை நல்லா தண்ணி வடி வச்சுட்டு அடுப்பில் இப்போ ரைஸை இதில் கொட்டிக்கிறேன். புளிப்பு கம்மியாக இருந்தால் எலுமிச்சங்காவோட ஜூஸு சேர்ப்போம். இன்னைக்கு புளிப்பு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கிறதுனால நான் எலுமிச்சங்காவோட ஜூஸ் மட்டும் சேர்க்கணும்.
இப்போது ரைஸ் எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிடணும். அடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் தீயை ஜாஸ்தி பண்ணி வைக்கிறோம். ஒரு கொதி நல்லா கொதிச்சு வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீயை மீடியம் ஆக்கி தான் நம்ம வந்து இதை குக் பண்ணோம். நம்ம மீடியமாக வச்சாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாட்டு உள்ளே நல்லா வெந்தும் வரும். அப்படியே வந்து மசாலாவும் உள்ளே நல்லா பிடிக்கும். நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு நம்ம எப்போ கிண்டினாலுமே இந்த மாதிரி சைடில் இருந்து இந்த மாதிரி தான் கிண்டி விடணும். கிராஸில் நடுவில் கிண்டியாச்சுன்னா ரைஸ் எல்லாமே உடஞ்சி போகிறதுல வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி சைடாக தான் கிண்டி விடணும். ஏன்னா நம்ம தீயை மீடியமாக வச்சுக்கிட்ட அப்புறம் மொத்தம் ஒரு மூணு நாலு வாட்டி இந்த மாதிரி இந்த மாதிரி கிண்டி விடுற டைமில் தம் போடுறதுக்குள்ளே பக்குவம் ஆயிரும். தம் போடுறதுக்குள்ளே பக்குவம் வந்தோடனே ஃபினிஷ் பண்ணி நம்ம கொஞ்சம் புதினா மேலே வச்சுக்கிறத மேலே அப்படியே தூவி தம் போட்டுக்க வேண்டியதான். இப்போ தண்ணி லெவல் இந்த ரைஸு மட்டன் எல்லாமே ஒரே லெவல் வந்துட்டு பாருங்க. அப்போ ஐம்பது பர்சன்ட் மேலே வெந்துச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தீயை கொஞ்சம் கூட கம்மி பண்ணிக்கலாம். ஸ்லோ தீயில போதும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம், அதாவது ஒரு ரெண்டு மறையில் மறைக்கிற டைமில் அழகாக இந்த மட்டன் ரைஸ் எல்லாம் மேலே வரும், இந்த தண்ணி லெவல் கீழே போகும். அப்போ வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி தம் போடலாம். இப்போ தம் போட வேண்டிய டைம் வந்துட்டு ஒரு மறை மறைச்சிட்டு தம் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தீதான் இருக்குது பாருங்க, அதை மொத்தம் மாட்டு எடுத்து மாற்ற அந்த கனல் மட்டும் தான் இருக்குது. கனல் வந்து ஃபுல் சூடாக இருக்குது. அதனால என்ன ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த கனலில் இந்த சூடில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் மட்டும் ஃபினிஷ் பண்ணி தம் போட்டுக்க வேண்டியதான். ஃபைனலாக ஃபினிஷ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், மொத்தம் இந்த மட்டன் ரைஸ் எல்லாமே மேலே வருது. கொஞ்சமாக ஒரு, அதாவது ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட சொல்ல முடியாது, கொஞ்சமாக அந்த தண்ணி இருக்கும். இது வந்து இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வேகிறது கரெக்டாக இருக்கும். அதனால இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணி மூடியை போட்டு மேலே கனல் போடுறோம். அடியில் பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பு சூட்டில் கிடக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல். அதுக்கப்புறம் மொத்த கனலையும் நம்ம அணைச்சி விட்டுறணும். இல்லாட்ட அந்த மொத்த கனல் நம்ம எடுத்து வேறு அடுப்பில் மாற்றிக்கிறோம். இப்போ ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். மீதி இருக்கிற புதினாவை சேர்க்குறோம். இது அடிஷ்னல் ஒரு மணத்தை கொடுக்கும். அப்படியே கனல் வாரி போட்டுக்கிறோம். இந்த கனல் போடுறதுனால மேலே உள்ள ரைஸும் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வர்றதுக்கு இது வசதியாக இருக்கும். இப்போ கனல் மட்டும் லைட்டாக அடியில் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தாண்டோன்னா அதை மொத்தமாக மாற்றிக்கலாம்.
இப்போ தம் போட்டு அஞ்சு நிமிஷம் ஆகுது. அடியில் கிடக்கிற கனல் நம்ம மொத்தமாட்டு மாற்றிக்கணும். இனி இந்த கல் சூட்லேயே நல்லா தம்மாகி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கிடந்த தண்ணியும் இப்போ நல்லா அது அப்படியே வந்து சுக்கா ஆகிருக்கும். அப்போ தண்ணி சுத்தமாக இல்லாத டைமில் நம்ம தீ அடியில், அதாவது கனலில் உள்ள சூடு இருந்தாலே போதும், கரிஞ்சு போயிடும். அதனால தம் போடுற டைமில் கவனமாக இருக்கும். இன்னும் ஒன்று ரெண்டு கனல் கிடந்துன்னா அதை தண்ணி விட்டு மொத்தமாட்டு வந்து அணைச்சி போட்டுக்கணும்.
കാണുകയില്ല ഇങ്ങനെ.
இப்போ தம்மை பிரிச்சுக்கிறோம். ஏற்கனவே தம் போடுற டைமில் மீதி புதினா போட்டோம். இப்போ கொஞ்சம் மல்லி இலையை தூவி அப்படி வந்து நல்லா மறைச்சி விட்றோம். இந்த மாதிரி ஓரமாக சட்டத்தை போட்டு தான் மறைக்கணும். பாருங்க, இப்படி மறைச்சி இந்த மாதிரி போட்டு இப்படி ஒரு கிண்டு கிண்டு விடணும். பாருங்க எவ்வளோ குழம்பு இருக்குன்னு பாருங்க, நல்லா வெந்துருக்கு. அதே டைமில் ரைஸு குழையாமல் ஒட்டாமல், இது ரொம்ப முக்கியமான விஷயம். வெந்தும் இருக்கணும், குழஞ்சும் போகக்கூடாது, உடஞ்சி போகக்கூடாது, பிசு பிசுன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப டெம்பராக இருக்கக்கூடாது. இது எல்லா விஷயமும் கரெக்டாக இருந்தால் தான் பிரியாணி நல்லா இருக்கும். நம்ம வத்தல் பொடியெல்லாம் வந்து மசாலாவிலே போட்டு எண்ணெயோட சேர்த்து வதக்கிறதுனால கலரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ அப்படியே அடுப்புலேருந்து கீழே இறக்கிறோம். கீழே இறக்கி நான் உங்களுக்கு டேஸ்ட்டு பார்த்து சொல்கிறேன். அப்படியே நம்ம ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு இந்த ஹை குவாலிட்டி மட்டன் பிரியாணி அப்படியே நம்ம பாத்திரத்தில் மாற்றி அனுப்பிடுவோம். அப்படியே பாருங்க, பக்கம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. ரைஸ் நீட்டு நீட்டாக இருக்குது. பீஸ் பாருங்க, கை வச்சாலே உடஞ்சி வருது, அந்த அளவு சாஃப்டாக இருக்குது. பீஸும் சேர்த்து தான் நான் உங்களுக்கு எடுத்து டேஸ்ட்டு பார்த்து சொல்கிறேன். இவங்ககிட்ட மட்டனை ஒன்று ரெண்டு மடங்கு மடங்கு சேர்த்ததுனால அடிஷனல் கிரேவி எதுவும் கேட்கல. இந்த கிரேவி இல்லாமல் சாப்பிடலாம் அப்படின்றது வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. இதுக்கு அடிஷனல் நம்ம கொடுக்குறோம், ஊறுகாய் கொடுக்குறோம், ஆனியன் ரைத்தா, தயிர் வெங்காயம் அது கொடுக்குறோம், முட்டை பப்படம் அது எல்லாமே கொடுக்குறோம். நம்ம இந்த இந்த பிரியாணிக்கு அடிஷனல் வேறு கிரேவி எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் சின்ன சின்ன ட்ரை ஃபங்க்ஷனுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். மற்ற மாதிரி என்ன ஃபுட் ஆர்டர் இருந்தாலும் மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள். இண்டோர் அவுட்டோர் கேட்டரிங் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படியே வந்து என்னென்னா அட்ரஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்க எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.